மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிதுனராசி நண்பர்களுக்கு என்னன்னா மெயினாக வந்து இப்போ 10ஆம் இடத்துக்கு சனி போகிறார். 10ஆம் இடம்னா பொதுவாக தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி 10ஆம் இடம்னா கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். தொழில் கர்மா ரெண்டுமே வேற கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். வீட்டுக்கு அம்மாவுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடனாக இருந்தாலும் அது கர்மா தான். வந்தான் போனால் செத்தான் ரிப்பீட்டு அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல, அந்த மாதிரி மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வேலையில் அவங்க பயங்கரமான ஆட்களாக இருக்க போகிறாங்க. டிபார்ட்மெண்ட் மாறும், நீங்கள் பார்க்குற டிபார்ட்மெண்ட் நீங்கள் ஹெட்டாக போய் உட்காந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் போய் உட்காருவீங்க. அதனால் பிரான்ச் மாறும். ஆனால் எவ்வளோ வந்தாலும் திருப்தியே இல்லாத ஜென்மங்கள்லாம் mithunam தான். அதே மாதிரி அம்மா மூலியமாக ஏதாவது சொத்து வரணும், அம்மா மூலியமான வரக்கூடிய சொத்து, இல்லை ஒரு வீடு விற்று பணம் வரணும், இதெல்லாம் இப்போ வரக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். கலைகள் இருக்கிறவங்களுக்கு செம்ம டைம். இப்போ சம்பாதிக்கலைன்னா வாழ்க்கையில் இனிமேல் நீங்கள் சம்பாதிக்கவே மாட்டீங்க. இடம் பொருள் ஏவல் அறிந்து நம்ம வந்து இருப்பது நன்று. அது மிதுனத்துக்கு இப்போ ரொம்ப முக்கியமாக அத்தியாவசியமான ஒன்று. ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமர் பாதத்தை போய் பாட்டு வர்றது, அது சனிக்கிழமை அன்னைக்கு போய் பார்த்துட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அப்படி முடியலன்னா மிதுனத்தில் பிறந்த அத்தனை பேருமே அடுத்த ஒரு வருஷத்துக்கு ராமர் பாதத்துடைய ஃபோட்டோவை.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட 2025 இந்த சனி பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் அவங்க தாராளமா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் டாக்டர் ஆச்சார்யா ஹரிஷ்ராமன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். சார் சார் 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சி ஒரு தனி மனிதருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் சார்?
வணக்கம், நமஸ்காரம். சரி, முதல் விஷயம் சனி மாறுறதுங்கிறது தான் அவங்க விஷயமே. அதாவது சனி மாறுறது வந்து மீனத்துக்கு மாறப்போகிறது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களை லைஃப்பில் இனிமேல் சேமிப்புங்கிறது அவசியம் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. எனக்கு இன்றைக்கி வரக்கூடியது மாத சம்பளம் 20,000 ரூபா வருது, அதில் 15,000 ரூபா வந்து செலவாயிடுது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2,000 ரூபா 3,000 ரூபாய் நம்ம சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக உருவாக்கும். முதல் விஷயம் அது. ரெண்டாவது, எல்லாருடைய லைஃப்லேயும் இனிமேல் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமை. அடுத்த 2.5 வருஷத்துக்கு ஏகப்பட்ட கிளைம் வரும். அதனால் அத்தனை பேருமே இனிமேல் நம்ம வீட்டுக்கு நம்ம ஃபேமிலிக்கு இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம். இனிமேல் அவங்கவுங்க அவங்கவுங்க வஸ்துக்களை மட்டும் யூஸ் பண்ணுங்கிற ஒரு கிளாரிட்டி இனிமேல் பிறக்கும். சுத்தம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவோம், அது இனி ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டிய நிலைமையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி லைஃப்ல இனிமேல் நம்ம க்ரோத் நமக்கு முக்கியம். எப்போவுமே வந்து மற்றவங்க கீழே வேலை செய்கிறோம், இனிமேல் வந்து நான் சுய தொழில் தொடங்கணும், அதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி நீங்கள் தொடங்குறீங்களோ இல்லையோ அதற்கான ஐடியாஸ் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைஃப்பில் இனிமேல் வந்து நம்ம சுய மரியாதை முக்கியம். என்னதான் இருந்தாலும் அதை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கௌரவத்துக்காக நீங்கள் போராடக்கூடிய தன்மை இனிமேல் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி லைஃப்பில் ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி, ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குரூப்பில் நம்மளும் சேர்ந்து இனிமேல் நம்ம மனசை நல்லா வச்சுக்கணும், ஹெல்த்தை நல்லா வச்சுக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பேசிக்கலாக தனி மனித ஜாதகத்தின் மேலே பயங்கரமான ஒரு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக அந்த சனி இருக்க போகுது.
சார், இப்போ வந்து தனி மனிதருக்கு சொன்னீங்க. இப்போ தமிழகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா தமிழகத்துல இந்த சனி பெயர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம்?
இப்போ நீங்கள் ரீசன்ட் பாஸ்ட்டாக கேள்விப்படுறது நம்ம என்ன தேவைப்படுறோம்? திருப்பரங்குன்றம், சிக்கந்தர் மலையா இல்லை திருப்பரங்குன்றமான்னு. ஏன் அதை அந்த இடத்த மட்டும் நம்ம டார்கெட் பண்ணுறோம்? இன்ஃபேக்ட் அழகர் கோவில் ஒரு இடமா இருக்கிறது. மதுரையை பேஸ் பண்ணி திருச்சியை பேஸ் பண்ணி தான் அடுத்த 2.5 வருஷத்துக்கு அரசியல் நகர்வுகளே இருக்கும்னு சொல்லலாம். சனி போய் அந்த இடத்துல உட்காந்ததான் பயங்கரமான பேசு பொருளாக இருக்கக்கூடிய அது மெயினாக அதுதான். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி ஏரியாவும், கோயம்புத்தூரும் அந்த மாதிரி ஏரியா, கொங்கு மண்டலம் பெல்ட்டு, இந்த சைடு சென்னை, இந்த 4 ஜோன் தான் மெயின் ஜோன்ஸ். இதை வச்சு தான் வந்து என்டையர் அரசியல் நகர்வுகளே நடக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ அஷ்டம சனி முடிஞ்சுது. அப்போ இனிமேல் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லா வளர்ச்சி பாதையை கண்டிப்பாக பார்க்கலாம்னு சொல்லலாம். குரு மாறுறது மிதுனத்துக்கு மாறப்படுது. அதனால மெயினாக ட்ரிப்ளிகேன் மாதிரி இடங்கள், மயிலாப்பூர் மாதிரி இடங்கள், இந்த இடங்கள்லாம் பயங்கரமான குரோத்து பார்க்கும். டேரக்ட் பார்வை, குரு பார்வை வந்து கொங்கு மண்டலத்து மேலே விழுகிறது. கொங்கு மண்டலத்தை பாசிபிளாக கேபிட்டல் சிட்டி ஆகும், இல்லை ஒரு செப்பரேட் கேபிட்டல் ஆகும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அனௌன்ஸ் பண்ணி ஒரு காரிடார், இப்போ நம்ம எப்படி SEZ ஜோன்லாம் சொல்கிறோம், இந்த மாதிரி ஸ்பெஷல் அட்டென்ஷன், ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் அடுத்த ஒரு வருஷத்துலேயே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, குரு பார்வை இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சனி பயிற்சியும் சரி, குரு மாற்றமும் சரி, கண்டிப்பாக சேஞ்சஸை கொண்டு வரும்.
சார், இப்போ தமிழ்நாட்டுக்கு சொன்னீங்க, உலகளாவிய மாற்றங்கள் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்?
இதில் ஒன்றே ஒன்று தான், உலக அளவில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக என்ன நிறைய பேங்க்ஸ் வந்து திவால் ஆகுமா. சனி மாற்றம் கொடுக்குதுன்னா வரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடம் குருவுடைய ஸ்தானம், அதாவது கரு ஊலம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய ஏர்போர்ட்டில் பிரச்சனை வரும், நிறைய ஃப்ளைட்டு வந்து ப்ராப்ளம்ஸ் ஆகும். சில டைமில் வந்து ஃப்ளைட்டு ரூட் பண்ணி வேறு இடத்துக்கு ரூட் பண்ணி விடுவாங்க. அச்சுறுத்தல்கள், நீங்கள் வந்து ஃப்ளைட் இறக்குனீங்கன்னா கொண்டுருவேன், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பாம்பு, அந்த மாதிரி ஒரு அலர்ட்டு, ஹாக்ஸ், இதெல்லாம் நிறைய நடக்கும். போலியான விஷயம். ஆன்லைன் த்ரெஃப்ட் ஃப்ராடு வந்து நிறைய நடக்கும். நம்ம பார்க்குறது லெவல்லாம் இல்லை, நம்ம இமேஜினேஷனுக்கே தாண்டுற அளவுக்கு சில ஃப்ராடெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் யாருமே OTP வர்றதெல்லாம் பழைய காலம். இப்போல்லாம் ஒரு லிங்க் வந்தாவே கிளிக் பண்ணக்கூடாது. சாதாரணமாக நான் உங்கள் ஃப்ரெண்டுன்னு ரிக்வஸ்ட் வந்தாவே தொடக்கூடாது, அம்மோ நாராயணா அப்படின்னு நினச்சிக்கணும் நீங்கள். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி உலகளவில் பார்க்கும் பொழுது ஸ்ரீலங்கா கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சைனாவுடைய மெயின் யார் இருக்காங்களோ அவங்களுமே சட்ட சிக்கல்களில் லாக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை பிள்ளையார்பட்டி பேஸ்டாக இருக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த மாவட்டத்திலேயே வந்து பிளவுபடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது
சார், ஏன் அதை குறிப்பிட்டு சிவகங்கைன்னு சொல்றீங்க?
அந்த இடத்துக்குரிய ஸ்தானம் அது. அதாவது சில இடங்கள் நீங்கள் கேட்டீங்கல்ல, சனி பார்வைப்படும் போது சில இடங்கள் அதில் மேட்ச் ஆகிடும். அதனால அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி உலகளவில் பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக ஆஸ்திரேலியா பயங்கரமான மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சனியுடைய பார்வை பலமும் சரி, குருவுடைய பார்வை பலமும் சரி, தொழில் வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கப்படுது. நீங்கள் யூஎஸை பற்றி பெருசாக பேசுகிறோம், நீங்கள் இந்த மாதிரி 100 மில்லியன் கொடுத்துருங்க, 1 மில்லியன் எவ்வளோ சொல்கிறார்ல ரேட் அவர், உங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப்பே கொடுத்துறோம்லாம் சொல்கிறார்ல. அந்த மாதிரி ஆஸ்திரேலியாவும் வந்து பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும், அதில் டவுட்டு கிடையாது. அதே மாதிரி ப்ரூனி அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாடுமே சரியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இதெல்லாம் வந்து உலகளவில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றம். இட்டலி வந்து பேசிக்கலாக நிறைய அடிபடக்கூடிய பிராப்தம் இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில காம்பினேஷனில் மாட்டும் பொழுது அது இயற்கை பேரிடராகவும் எடுத்துக்கலாம், ஃபினான்ஷியல் ஃப்ராடாகவும் நடக்கலாம். இந்த மாதிரி 2-3 விஷயங்களில் கொஞ்சம் பாதிப்புகளை பேசிக்கலாக கொடுக்கும். அதுவும் மெயினாக சொன்னால் நிறைய அந்த அடுத்த 1.5 வருஷத்தில் குழந்தைகள் இறப்பு சதவீதம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வே பேக் எடுத்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் 30 வருஷத்துக்கு முன்னாடி இதே கதை தான் ஓடி இருக்கும். நீங்கள் ராஜீவ் காந்தி இறந்த டைமிங்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும். அப்போ இனிமேல் வந்து ஃபர்டிலிட்டி ரேட்டுக்கு ஜாஸ்தியான இன்ட்ரெஸ்டோட அது எப்படி நம்ம அந்த குழந்தையை காப்பாற்றி வெளியே கொண்டு வரணுங்கிற ரேட்டு வந்து நம்ம ஜாஸ்தியாக பார்த்துக்கணும். மெயின் விஷயம் அதுதான்.
சரி, இப்போ உலகளாவிய மாற்றங்கள் சொன்னீங்க. 12 ராசிக்காரங்களும் இந்த ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பாசிட்டிவா இருக்கும், ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
100% கோல்டு. கோல்டுக்கு வந்து எப்போவுமே ஒரு ராஜா மாதிரிங்க ஆக்சுவலாக. அது அதில் போட்டால் வந்து அதை தோக்கிற கதையே கிடையாது. என்னென்னா ஒரு மாதம் ட்ராப் ஆகலாம், ஆனால் நல்ல மாற்றங்கள், நல்ல அந்த விலை உயர்வுங்கிறது நீங்கள் எப்போ வேணால் எடுத்து பார்க்கலாம். கோல்டு வந்து அபரிமிதமாக வளர்ச்சி. ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக ஸ்டாக்ஸில் லாங் டேர்ம் ஸ்டாக்ஸ் தான் மெயினாக வேலை செய்யும். ஸ்டாக் மார்க்கெட்டே கிராஷ் ஆகும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 4 மாதத்துல ஸ்டாக் மார்க்கெட் டவுனாக தான் இருக்குது. அடுத்து 2-3 மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். இன்ஃபேக்ட் 2.5 வருஷத்துக்கு வந்து அன்பிரடிக்டபிள்ங்கிற ஒரு ஜோன் தான் ஓடும். அது ரொம்ப முக்கியமாக அந்த லாங் டேர்ம் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும்.
சார், இந்த சனி பெயர்ச்சி 12 ராசியிலேயே இவங்களுக்கு டாப் அப்படின்னா அது எந்தெந்த ராசி
அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஏ கிளாஸாக இருக்குது, மெயின் அதுதான். அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ mithunam, தனுசு இந்த 2 ராசிகளுக்குமே பொதுவாகவே பெரிய ஒரு சக்ஸஸ். அதாவது லைஃப்பில் இந்த மாதிரி டைம் இனிமேல் வராது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா துலாம் ராசிக்கு அந்த அளவுக்கு செம்ம டைம் ஆக்சுவலாக. ஸோ இந்த 3 ராசிகளுக்கும் நிஜமாவே செம்மையான டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம்.
சார்? இப்போ வந்து இந்த 3 ராசிக்காரர்கள்னு சொன்னீங்க. நம்ம நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே வந்து இப்போ நம்ம சொல்ற சனி பெயர்ச்சி வந்து லக்னத்துக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. இதை நாங்கள் ராசியா எடுத்துக்கணுமா இல்லை லக்னமா எடுத்துக்கணுமா?
இல்லைம்மா, லக்னம் அதிகமாக வேலை செய்யும். லக்னம் தான் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். ராசியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு 40% மேட்ச் ஆகும் கண்டிப்பாக.
சார், இப்போ இந்த சனி பெயர்ச்சியில இந்த 3 ராசி லக்னக்காரங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா அது யார் யார்?
அதாவது சிம்மம் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஷ்டம சனி கனெக்ட் ஆகும்பொழுது வேறு வேறு ஆட்கள்லாம் கனெக்ட் ஆவாங்க. நமக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து பேசுவாங்க, அவர் நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
ஆனால் என்னதான் இருந்தாலும் தெய்வ அனுகிரகம் இல்லை, எல்லாருக்குமே ஒரு கடவுள் ஒரு லக்கி பாஸ்கரை கொடுக்குற மாதிரி குரு வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காரும் பொழுது லக்கி பாஸ்கர் கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் நமக்கு வந்து தீர்க்கதரிசி ஒரு பாதையை காட்டுறதுக்கு வந்து யாரோ ஒருத்தர் வருவாங்க. அதனால் வந்து பொதுவாகவே இவங்களுக்கு மோசம், இவங்களுக்கு படு மோசம் அப்படிலாம் சொல்கிற மாதிரி எதுவுமே பண்ணாது. மெயினாக என்னென்னா அந்த குரு உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கனால சனியோடைய பவர் வந்து குறைஞ்சிருது. அதனால யாருக்கும் பெருசாக பாதிப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி தோணுது.
சார், மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது சார்?
மிதுனராசி நண்பர்களுக்கு என்னென்னா மெயினாக வந்து இப்போ 10ஆம் இடத்துக்கு சனி போகிறார். 10ஆம் இடம்னா பொதுவாக தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி 10ஆம் இடம்னா கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். தொழில் கர்மா ரெண்டுமே வேற கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். வீட்டுக்கு அம்மாவுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடனாக இருந்தாலும் அது கர்மா தான். உங்கள் பாஸுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்க வேண்டிய ப்ராஜெக்ட் வேலையாக இருந்தாலும் அது கர்மா தான். இங்கே வந்து 10ஆம் இடத்துக்கு சனி போகிறான்னா ரெண்டு விஷயமும் நடக்கும். வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்லேயும் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வந்து அதை நீங்கள் தீர்வு காண்ற மாதிரி வரும். ரெண்டாவது தொழில் வேலை அந்தஸ்துகளில் நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். சிம்புவுடைய படம்னு நினைக்கிறேன், வந்தான் போனால் செத்தான் ரிப்பீட்டு அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல, அந்த மாதிரி மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வேலையில் அவங்க பயங்கரமான ஆட்களாக இருக்க போகிறாங்க. 10ஆம் இடத்துக்கு சனி வந்து உட்காரும் பொழுது சனிங்கக்கூடிய காரகத்துவமே வேலைக்கான ஸ்தானம், 10ஆம் இடம்ங்கிறது தொழிலுக்கான ஸ்தானம், காரகோ பாவ விருத்தி, பயங்கரமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். தொழிலில் வந்து இவங்களை மாதிரி ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஆள் யாருமே கிடையாதுங்கிற லெவலுக்கு போகும். அதுவும் மிதுன லக்னமாக இருந்தாங்கன்னு வைங்க, சூப்பர் ஸ்டார், அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கான். அதுக்கு என்ன நம்ம ஃபார்முலா போடலாம்னா வந்தான் செஞ்சான் போனால் ரிப்பீட்டு, இப்படி தான் சொல்ல முடியும். வேலைன்னு ஒன்று கொடுத்துட்டா அவ்வளோ அளவுக்கு வந்து பயங்கர அந்த நிமக்னமான்னு சொல்லுவோம், கம்ப்ளீட்லி இன்வால்வ்டு இன் டு it அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். வேலை இல்லாத சின்ன ஆட்கள் கூட வேலை கிடைக்கும். நான் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒரு கடைநிலை ஊழியனாக இருக்கேன் சார், நான் வந்து ஒரு பேசிக் பார்த்துக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கேன் சார்னா டக்குன்னு எலிவேஷன் கிடச்சிரும். Because of experience. 15 வருஷம் ஒருத்தர் கேமராவில் உட்காரலாம்னா கேமராமேன் ஆகாமல் எப்படி இருப்பார்? கேமராக்கு ஹெல்ப் பண்ணுற ஆளாக இருந்தாலும் அது என்ன சூக்ஷமங்கள்னு கண்டிப்பாக கற்றுன்னு இருப்பார். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ வந்து மிதுனத்துக்கு செம்ம டைமிங். இந்த டைமில் வந்து அவங்க கண்டிப்பாக வேலை மாறும். இன்னொன்று டிபார்ட்மெண்ட் மாறும். டிபார்ட்மெண்ட் மாறும்னு நீங்கள் பார்க்குற டிபார்ட்மெண்ட் நீங்கள் ஹெட்டாக போய் உட்காந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் போய் உட்காருவீங்க. அதனால் பிரான்ச் மாறும். சில பேருக்கு வந்து இங்கே வேலை செய்வாங்க, ஆன்சைட்டுக்காக வெயிட் பண்ணுவாங்க. இப்போ அந்த ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுனால அவங்க ஃபாரினுக்கு போய் உட்காரக்கூடிய ஒரு பிராப்தம். ஆனால் எவ்வளோ வந்தாலும் திருப்தியே இல்லாத ஜென்மங்கள்லாம் mithunam தான். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு போய் சனி உட்காரும் பொழுது தொழிலில் என்ன மேட்ரு வந்தாலும் எவ்வளோ அளவுக்கு சக்ஸஸ் வந்தாலும் திருப்தியாக இருக்காது. I didn't expect this. ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா 95 மார்க்ஸ் வாங்கியிருக்கோம், அந்த ஒரே அழுதுட்டுருக்கோம், என்னடா 98 வரணும் வரவே இல்லை, அந்த மாதிரி டைப்புங்க இவங்கெல்லாம். அதனால் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல தொழில் வேலை அந்தஸ்துகள் உத்தியோக வியாபாரம் எல்லாமே இருக்கும். ரெண்டாவது அர்த்த திரிகோணத்தில் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் ரேட்டிங் கொடுக்கறதே 10ஆம் இடத்துக்கு தான். அந்த அர்த்த திரிகோணத்தில் 2, 6, 10 கூடிய பாவங்களை ஜம்முன்னு செயல்படுத்துறார். அதனால் பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, கெத்துக்கு பஞ்சம் கிடையாது, வேலை ஆட்களுக்கு பஞ்சம் கிடையாது. இவ்வளோ நாள் வந்து எனக்கு நல்ல வேலை ஆட்கள் மூலியமாக பிரச்சனை இருக்குது, யாருமே எங்கள் கூட கரெக்டாக என் டீமில் செட் ஆக மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் கொடுத்த அந்த ஸ்பேஸ், எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் கொடுக்க மாட்டீங்க. என்ன இருக்குதோ அதுதான், என்ன வேலை இருக்கோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் பேசு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய ஒரு பிராப்தம் பொதுவாக தொழிலுக்கு இருக்குது. அதே மாதிரி லக்னஸ்தானத்துக்கு எடுத்து பார்க்கும்பொழுது பெரிய வெற்றியை கொடுக்கறது. இருக்கிறதுலே ஒரு மனுஷனுக்கு highest amount of proud prestige அப்படின்னு சொன்னால் அது 10ஆம் இடம் தான். அந்த 10ஆம் இடத்துல போய் சனி உட்கார போகிறான்னா கண்டிப்பாக பெரிய ஏற்றம் இருக்கும். ஆனால் your success is not, it is inevitable. கண்டிப்பாக நடக்கும், ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். இந்த சனி போய் உட்காரக்கூடிய ஸ்தான பிராப்தம் அப்படி திடீர் பண வரவுகளால் உங்கள் லைஃப் வந்து அப்படியே மாறும். திடீர்னு பார்த்தா ஜாவா சுந்தரேசன் மாதிரி அப்படியே என்னடா இங்கே என்ன மேட்ரு அப்படின்னு நம்ம கேட்குற மாதிரி நல்ல பணம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பிராப்தம் ஏற்பட்டுரும். அதே மாதிரி சகோதர சகோதரிகளுக்கு வாழ்க்கை அமையாமல் கஷ்டப்பட்டுருக்காங்க, ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குன்னா அதெல்லாம் கொஞ்சம் செட்ரேட் ஆகும். அதே மாதிரி அம்மா மூலியமாக ஏதாவது சொத்து வரணும், அம்மா மூலியமான வரக்கூடிய சொத்து, இல்லை ஒரு வீடு விற்று பணம் வரணும், இதெல்லாம் இப்போது வரக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். கலைகள் இருக்கிறவங்களுக்கு செம்ம டைம். இப்போ சம்பாதிக்கலைன்னா வாழ்க்கையில் இனிமேல் நீங்கள் சம்பாதிக்கவே மாட்டீங்க. எனி ஆர்டிஸ்ட், எனி ஃபிலிமில் இருக்கக்கூடிய ஆளாக இருந்தாலும் சரி, ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, நடிகர்களாக இருந்தாலும் சரி, பாடகர்களாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து ஆர்டிஸ்ட்னா மிருத்தங்க வித்வானாக கூட இருக்காங்க. அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக சனி பயிற்சி ஸோ பாசிட்டிவ், எந்த அளவுக்கு பாசிட்டிவோ அந்த அளவுக்கு பாசிட்டிவ். அதனால் பொதுவாகவே பார்க்கும்பொழுது லைஃப்பில் இந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணாமல் பண்ண. அதே மாதிரி உங்கள் மனைவி பேரில் ஒரு வீடு வாங்குறது, கணவன் பேரில் ஒரு வீடு வாங்குறது, திடீர் அதிர்ஷ்டத்தினால ஒரு லைஃப் மாறுறது. நம்ம போவோம் ஃப்ளைட்டில், பக்கத்தில் யாரோ உட்காந்துருப்பாங்க, சும்மா பேச்சு கொடுப்போம், பார்த்தா அவர் பெரிய ஆளாக இருப்பார். ஏன் நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் எங்களுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் சாதாரணமாக கேட்க, நம்மளை பிடிக்க டக்குன்னு நம்ம போய் பண்ண, அங்கேருந்து அப்படியே பிக்கப் போய் அடுத்த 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 லெவலில் போயிடும். லைஃப் வந்து கடவுள் வந்து எப்படி மாற்றுவார், எந்த டைமில் மாற்றுவார், எந்த நேரத்தில் மாற்றுவார்னு சத்தியமாக யாருனாலையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. It is purely destiny. பரமாத்மாவுடைய அனுகிரகம் இருக்கும் பொழுது உங்கள் லைஃப் எப்படி மாறும்னே தெரியாது. மிதுனத்துக்கு அந்த மாதிரி ஒரு நேரம் இப்போ கரெக்டாக பிளான் பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் பண்ணுற டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணணும். செம்ம டைம், தைரியமாக இருங்க.
சரி, இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயமுமே சொன்னீங்க. உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமா இருக்கு. இருந்தாலும் நீங்க இந்த ஒரு சில இடங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படின்னா அது என்ன இடம் சார்?
என்னென்னா நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். இப்போ பொதுவாக தொழில் ஸ்தானம் இல்லை வேலை ஸ்தானங்களில் பொதுவாக சனி வந்து உட்காரும்பொழுது என்னென்னா, நான் இப்படி தான் இருப்பேன், நான் மாற மாட்டேன், அவனுக்காக நான்லாம் இப்படி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்தை கொண்டு வரணும். இல்லைன்னா என்னென்னா நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணுற டைம் வரைக்கும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளை வந்து யாரும் மிக்ஸ் பண்ணிக்க மாட்டாங்க. They won't involve us. முடிஞ்ச அளவுக்கு நம்ம தன்னில் பார்ப்பாங்க, இல்லை அந்த ஒரு செப்பரேஷன் ஜோனுக்குள்ளே போவீங்க. அதனால் கொஞ்சம் இடத்துக்கு தகுந்த மாதிரி இடம் பொருள் ஏவல் அறிந்து நம்ம வந்து இருப்பது நன்று. அது மிதுனத்துக்கு இப்போ ரொம்ப முக்கியமாக அத்தியாவசியமான ஒன்று.
இந்த சனி பெயர்ச்சி காலத்துல இந்த மிதுன ராசிக்காரங்க போக வேண்டிய கோவில், வணங்க வேண்டிய தெய்வம்னா அது யார் சார்?
சரி, ரெண்டு விஷயம் சொல்லலாமா. இப்போ டைம் பீரியட் வந்து மிதுனத்துக்கு குரு வரப்போகிறார். அதனால் நான் கண்டிப்பாக போன தடவை சொல்கிற மாதிரி ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமர் பாதத்தை போய் பாட்டு வர்றது, அது சனிக்கிழமை அன்னைக்கு போய் பார்த்துட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அப்படி முடியலன்னா மிதுனத்தில் பிறந்த அத்தனை பேருமே அடுத்த ஒரு வருஷத்துக்கு ராமர் பாதத்துடைய ஃபோட்டோவை பிரிண்ட் பண்ணி உங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. முடியலையா வால்பேப்பராக செட் பண்ணுங்கள். லைஃப் மாறுறது கண்கூட பார்ப்போம்.
சரி, இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கான பர்சன்டேஜ் அப்படின்னா அது எவ்வளோ?
அதாவது பொருளாதாரம் கமர்ஷியலில் 95%, பாவம் 5% நானே எடுத்துட்டேன். எல்லாருக்கும் மற்றவங்களாம் கஷ்டப்படுவாங்க அவங்கள பார்த்து. 95% சூப்பராக இருக்குது. பொருளாதாரம் மட்டும் கிடையாது, சந்தோஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல 80% நல்லா இருக்குது. ஏன்னா 24 மணி நேரம் வீட்டுக்கு வெளியே இருந்தாங்கன்னா வீட்டில் எப்படிம்மா சந்தோஷமாக இருக்க முடியும்? வீட்டில் நீங்கள் இருந்தால் தானே சந்தோஷமாக இருக்க முடியும். ஒருத்தர் இருந்தாராமா, அவர் 24 மணி நேரம் வெளியே இருப்பாராமா. ஆனால் வீட்டுக்கு வராமல் எப்படி குழந்தாகிறது மற்ற விஷயங்கள்லாம். அதனால் கொஞ்சம் நம்மளுடைய ஜோனுமே வீட்டுக்கும் ஏற்ற மாதிரி, வீட்டுக்கும் நம்ம வரணும், வேலையும் முக்கியம் வீடும் முக்கியம் அப்படின்னு ஈக்குவலண்ட்டாக கொண்டு வர்றது தான் முக்கியமான ஒரு ஸ்தானம். அதனால் 80% சொல்லலாம்.
சார், மிதுன ராசிக்காரங்களுக்கான இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? உங்களுக்கு ஒரே அடியாக ஏற்றம் தான் கிடைக்க போகுது. இந்த டைமை சரியாக பயன்படுத்திக்கோங்க, பிடிச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் இந்த இடங்களில் கவனமாக இருக்கணும். இந்த தெய்வத்தை வணங்குங்க, அதுவும் இந்த கிழமையில வணங்குங்க அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமாக இதை பார்த்து கொண்டிருக்கின்ற மிதுன ராசிக்காரங்க இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்களுடைய வாழ்க்கையில பின்பற்றி இந்த நேரத்தை கப்புன்னு பிடிச்சிட்டு அவங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவார்கள்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.